மெடிக்கல் ஆன்லைன் நேயர்களுக்கு வணக்கம்ங்க. சிலர் எப்படா படுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்ததும் தூங்கிடுவாங்க. ஆனால் சிலர் அவ்வளோ ஒர்க் பண்ணிட்டு வந்து படுத்தா கூட அவங்களுக்கு ஒரு நிம்மதியான தூக்கம் அப்படின்றது கிடைக்காமலே இருக்குங்க. அதுக்கு என்ன பண்ணலாம்? நிம்மதியான தூக்கம் வர்றதுக்கு அதுக்கு முன்னாடி பண்ணுற சில ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு இருக்குங்க. அதை பற்றி தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். இந்த மாதிரி ஹெல்த்தி டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மெடிக்கல் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். அதாவது நம்ம இந்த டைம் தூங்கிடணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைமை ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் அதை ஒரு டேபிள் மாதிரி எழுதி ஒட்டிருங்க. அதை நீங்கள் படுக்க போகிற அறையில் ஒட்டிட்டீங்க அப்படின்னா அந்த ரூம் போகிறப்பெல்லாமே நீங்கள் அதை பார்த்து அதை ஒரு ரொட்டீன் ஒர்க்காக மாற்றிக்கணும். அதுக்காக அது பழகுற வரைக்குமே இந்த மாதிரி ஒரு டேபிள் மாதிரி போட்டு அதை ஃபாலோ பண்ணலாம். இதுதான் ஃபர்ஸ்ட் அட்வைஸ் அப்படின்றாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட டைம்க்கு படுத்து பழகிட்டோம் அப்படின்னா கரெக்டாக அந்த டைம்க்கு நமக்கு தூக்கம் வந்துடும், அதுவே ஒரு ஹேபிட்டாக ஆயிடும் அப்படின்னும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நைட்டு இந்த மாதிரி கரெக்ட் டைமில் படுக்கிறனால மார்னிங் நமக்கு அந்த மார்னிங் சிக்னஸ் அப்படின்றது இருக்கவே இருக்காது. கரெக்டாக நம்ம அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே எழுந்து நம்ம வேலையை ஜாலியாக ஒரு எனர்ஜெட்டிக்காக பண்ண முடியும். அடுத்ததாக நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி காஃபி, ஆல்கஹால், நிக்கோட்டின் இது எல்லாமே யூஸ் பண்ணவே கூடாது அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே நம்மளோட நரம்பு மண்டலத்தை தூண்டி நம்மளோட தூக்கத்தை கெடுத்துருமா. அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிட்டது டைஜஸ்ட் ஆகாமல் பண்ணுறதுக்குமே சான்சஸ் இருக்குது அப்படின்றாங்க. ஸோ நம்ம படுக்க போகிறதுக்கு முன்னாடி சில பேர் காஃபி குடிச்சிட்டு படுக்கணும் அப்படின்ட்டு ஒரு வழக்கமாகவே வச்சுருப்பாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். அடுத்ததாக நம்மளோட பெட்ரூம் எப்படி இருக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. நல்லா டார்க்காகவும் ஒரு மாதிரி ப்ளசண்ட்டாகவும் நல்லா கூலாகவும் வச்சுக்கிறது நம்மளுக்கு படுத்ததும் தூக்கம் வர்றதுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியரை நம்ம நைட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றாங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம படுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட மொபைலோ டிவியோ இல்லை லேப்டாப்போ அந்த மாதிரி எந்த ஒரு எலக்ட்ரிக் ஐட்டம்ஸோ யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றத கண்டிப்பாக சொல்கிறாங்க. அதாவது இது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புல மெலட்டோனின் அப்படின்ற ஹார்மோனை உற்பத்தி பண்ணுறதை தடை பண்ணிருமா. அதனால நம்ம டெய்லியும் படுக்கிறதுக்கும் ஒரு 30லிருந்து 60 நிமிடங்கள் வரைக்குமே நம்ம படுக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஐட்டம்ஸை அவாய்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்றாங்க. இது ஒரு முக்கியமான அட்வைஸ் அப்படின்னும் மென்ஷன் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் டெய்லியும் தவறாமல் நம்ம எக்ஸசைஸ் பண்ணணும். எக்ஸசைஸ் பண்ணுறது மூலயமா நம்மளோட ஒரு ஸ்ட்ரெஸ் எல்லாமே ரிலீவ் ஆகும். அது நம்ம தூக்கம் வர்றதுக்குமே ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் அப்படின்றாங்க.
வாரத்துக்கு ஒரு 3 டேஸ் ஆவது ஒர்க் அவுட் பண்ணுறத ஒரு ஹேபிட்டாக ஆக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் படுக்க போகிறதுக்கும் 3 மணி நேரத்துக்கு முன்னாடி எக்ஸசைஸ் பண்ணக்கூடவே கூடாது அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் சிலர் டே டைம்லையும் தூங்குவாங்க, நைட் டைமில் தூக்கம் வரல அப்படின்னு புலம்புவாங்க. நம்ம டே டைமில் தூங்குறத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணியே ஆகணும். அப்படி அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நைட்டு தானாகவே தூக்கம் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணியும் எனக்கு தூக்கம் வரலை, தூக்கமின்மை பிரச்சனை ரொம்ப இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக டாக்டரை பார்த்து அவங்கக்கிட்ட அட்வைஸ் வாங்குறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு யாரெல்லாம் முக்கியம்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தி டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மெடிக்கல் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலை.